ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் தோட்டத்தில் இருக்கிற முள்ளு கத்திரியை பாருங்க. இங்கே பாருங்க, எங்கள் அம்மா வந்து அது கத்திரிக்காய் கத்திரிக்காயில் ஃபுல்லாக எவ்வளோ முள்ளாக இருக்குன்னு பாருங்க. அதை எடுத்துட்டு இருக்காங்க. இதான் ஃப்ரெண்ட்ஸ் முள் கத்திரி. இந்த கத்திரிக்காயை மட்டும் பறிக்க போகிறேன். கொஞ்சம் பயமாக தான் இருக்குது. சிசர். இந்த தோட்டத்தில் ஃபுல்லாக மல்லிகைப்பூ செடியை விட இந்த செடி தான் ஃப்ரெண்ட்ஸ் அதிகமாக இருக்குது. கண்ட கத்திரி, முள்ளு கத்திரி, இதே மாதிரி நிறைய கத்திரிக்காய் வெரைட்டியில் இருக்குது. அது எல்லாமே நம்மளுக்கு ரொம்ப நல்லதான். அது வந்து சுகருக்கு கூட ரொம்ப நல்லதான். இதை சாப்பிட்டா குண்டாக இருக்கிறவங்க வந்து ஒல்லியாயிருவாங்களாம்.
இந்த முள்ளு செடிலாம் நல்லா குத்தும் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ முள்ளு செடி இருக்குன்னு. இந்த முள்ளு செடிலாம் பயங்கரமாக வலிக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இதுக்கு வேர் வந்து ரொம்ப ஆழமாக இருக்குது, ஆழமாக இருக்குது. அதனால் பாதி தோண்டியும் எடுக்க முடியல இந்த வேரை. சில சில செடியை வந்து அம்மா எடுத்துட்டாங்க. அதுங்களுக்கு எவ்வளோ பெருசாக வேர் போயிருக்குன்னு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஆணி வேர் மாதிரி. உங்களுக்கு ஒன்று தெரியுமா? இதுக்கு பேர் தான் டேப் ரூட்டான், ஆணி வேரான்.
எங்கள் மிஸ் சொல்லி கொடுத்தாங்க.
ஆமாம்மா, இந்த மாதிரி இதெல்லாம் எடுக்கிறது அவ்வளோ ஈஸி இல்லையா. அது அதிகமாக சின்ன சின்ன செடிகளுக்கு தான் இருக்குமா. சரியான ஸ்ட்ராங்காக இருக்குது இது. அதுக்கு ஆணி வேர்னு எதுக்கு வச்சாங்கன்னா, அது அப்படியே உள்ளக்க போயிட்டே இருக்குமா. இந்த பக்கம் நல்லா ஸ்ட்ராங்காக பிடிச்சிக்குமா. இந்த மாதிரி விரிஞ்சு விரிஞ்சு வேர் இருக்கும்ல மரத்துக்கெல்லாம், அதெல்லாம் ஈஸியாக எடுத்துடலாமா. அதை கூட எடுத்துடலாமா. இது எடுக்கிறதுக்கு ரொம்ப நேரம் ஆகுமா. டேப் ரூட், இந்த டேப் ரூட்டை எப்படியாச்சும் பிடுங்கணும்.
எங்கள் மிஸ் தான் சொல்லி கொடுத்தாங்க.
ஆணி வேரை பிடுங்க போகிறேன், டேப் ரூட்டை பிடுங்க போகிறேன். என்னம்மா? ஆ என்னது? இல்லைம்மா, இந்த ரெண்டு பேர் பற்றி சொன்னாங்க ஃபோர்த்தில். ஆமாம், இப்போ தான் பார்க்குறேன் இந்த டேப் ரூட்லாம் எப்படி இருக்கும். இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ தோண்டிட்டேன்னு. மல்லிகைப்பூ தான் ஃப்ரெண்ட்ஸ் மண்ணாச்சு.
எங்களுக்கு எங்கள் அம்மாவுக்கு பூ எடுக்கையில் கால் ஃபுல்லாக கீறி எங்கள் அம்மாவுக்கு சரியான வலி ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இல்லை பக்கத்தில் வேற ஒரு பெரிய முள்ளு செடி இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இதெல்லாம் நாங்கள் தாண்டி தான் ஃப்ரெண்ட்ஸ் எடுக்கணும். அதான் இந்த பக்கம் எடுத்தேனா ஃப்ரெண்ட்ஸ், டக்குன்னு இந்த முள் குத்திருச்சு. அதோட இந்த சைடு வந்து எடுக்க ஆரம்பிச்சிட்டேன். எவ்வளோ ஆழமாக தோண்டிட்டேன், இன்னமும் வர மாட்டேங்குது. வந்துருச்சுன்னு நினைக்கிறேன், வந்துருச்சு. இல்லை ஃப்ரெண்ட்ஸ், டைட்டாக இருக்கு. அம்மே அம்மே அம்மே, ஐயோ முடியலப்பா சாமி.
முள்ளு செடி வந்து சளிக்கு கூட ரொம்ப மருந்தாக பயன்படுதான். இதை சமைச்சு சாப்பிடலாமா? எங்கள் தோட்டத்தில் வந்து மல்லிகைப்பூ செடியோட நிறைய கலந்துருக்கு. வர வீடியோவில் இதை நாங்கள் சமைச்சு சாப்பிட்ற மாதிரி போடுறோம், நீங்கள் பாருங்கள். எங்கள் வீடியோவை கண்டினியூவாக பாருங்கள். யார் யார் வீட்டிலெல்லாம் கண்ட கத்திரி செடி இருக்குது. பாய்.